Hi friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பிரட் ஹல்வா தான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணலைங்க, என்னுடைய பொண்ணு தான் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம வந்து பந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஜென்ரலாகவே வந்து அவங்களுக்கு வந்து குக் பண்ணுறதுல வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட்டுங்க. எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே குக் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்பி விட்டுட்டு போகலாங்க. பாப்பா வந்து நல்லா குக் பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இஃப்தியாருக்கு வந்து இன்றைக்கி ப்ரெ பிரெட் ஹல்வா பண்ணுறேன் மம்மி அப்படின்னு சொன்னாங்க. பெண் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வளரும் போதே நம்ம கொஞ்சம் வேலைகளை வந்து நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா போகிற இடத்துல வந்து அவங்களால வந்து அப்போ தாங்க சர்வே பண்ண முடியும். நமக்கே உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு சமைக்க தெரிஞ்சது அப்படின்னா அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். பாருங்கள், வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கிட்டாங்க. ஒரு நாலு ஸ்லைஸ் ப்ரெ ப்ரெட்டை வந்து கட் பண்ணி போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டாங்க. வறுத்துட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கடாயில் வந்து கொதிக்க வச்சுட்டாங்க. அதுக்கு வந்து சர்க்கரை வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு அவங்க தான் ஆட் பண்ணாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சதுக்கப்புறமா அவங்க வந்து வறுத்து வச்சுருந்த ப்ரெட்டை வந்து அதில் போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் வந்து கல்லுப்பு போட்டிருக்காங்க. கல்லுப்பு டேஸ்ட்டுக்காக அது போட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கலங்க, அவங்களா வந்து அதெல்லாம் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து கொதிக்கிற பால், நல்லா காய்ச்சின பால் வந்து ஆறுனதுக்கப்புறம் அதையும் ஊற்றி நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுட்டிங்கனாக்கா சக்கரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து தேவையான அளவு கீ வந்து அவங்க வந்து சேர்த்துக்கிட்டாங்க. நட்ஸ் எதுவும் போடலைங்க, அவங்க வந்து ப்ளைனாக தான் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நட்ஸ் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஏலக்காய் வேணும்னாலும் அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. பாப்பா வந்து பண்ணதுனால அதெல்லாம் அவங்க ஆட் பண்ணலை, ப்ளைனாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெண் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்படி தாங்க சின்ன சின்ன வேலைகளை வந்து சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.